பொம்மி சித்தா சீரியலில் இன்றைக்கி வேறு லெவல் எபிசோடாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏகப்பட்ட மாயாஜாலம்லாம் இருந்துச்சு. சினிமாவே தோத்துருங்கிற அளவுக்கு சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் இன்றைக்கி பார்த்துருங்க. நம்ம பத்மநாபன் வந்து பேசுகிறதுக்கு எல்லா முயற்சியும் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் வந்து தமனா வந்து ஒரு பக்கம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. ச்சே, ரகுவரன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தமனா கிட்ட. ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப அடி வாங்கினாங்களே சாவித்திரி நம்ம பொம்மிக்கிட்ட, அதை தான் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தமனா என்ன தமனா எப்போ பார்த்தாலும் தோற்றுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒன்று பண்ணு தமனா, இப்போ இவ வேற வந்து நமக்கு ஆப்பு வச்சுட்டு போயிட்டா என்ன நடக்க போகுதுன்னு நினச்சாலே வந்து பயமாக இருக்குது, அத்தை விடுங்க அத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அந்த மந்திரவாதிங்களாம் ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன தமனா எங்கள் மேலே கோவப்பட்டு கத்துறீங்க, எதுக்கு கத்துறீங்க, நான் வந்து மந்திரங்கட்டு போடுறதுக்குள்ளேயே பொம்மியை வந்து உள்ளே வர வச்சுட்டீங்க, அப்படி இருக்கும்போது மகாகாளி ரூபத்தில் பொம்மி உள்ளே போயிட்டா, அதுக்கப்புறம் நான் மந்திரக்கட்டு போட்டேன் என்ன போடலைன்னு என்ன, எதுவாக இருந்தாலும் பார்த்து பேசுங்கன்னு சொன்னோன்னா ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. என்ன மந்திரவாதி வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட் கேட்குறானா, இது வேற தேவையில்லாத வந்து வெட்டி செலவு வேற அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி. ஆமாம் செலவானா ஆகிட்டு போதுமா, இப்போ என்ன ஆக போகுது தெரியுமா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, ராணி நமக்கெல்லாம் ஆப்பு வச்சுட்டாமா, என்னடா சொல்கிற, முதல்ல அதை வந்து பார்த்தா உனக்கே தெரியுமா, நான் அரண்டு போயிருக்கேன், நம்மளோட வாழ்வாதாரமே வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. அதாவது பத்மநாபன் வந்து வாய் வந்து அசைக்கிறத வச்சு ஒருத்தவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அது எல்லாத்தையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தான் வந்திருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. இதை வந்து பார்த்துட்றாங்க. ராணி இப்போ இந்த விஷயம்லாம் ரொம்ப அவசியமா, அடுத்த பூச்சையை வந்து பண்ணணும்ல. உடனே சாவித்திரி அதை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. ஆமாம் இதை ரெண்டு மூணு நாள் கழித்து கூட பண்ணிக்கலாம், ஆனால் அடுத்த பூஜை பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுவாங்களே, இது சொல்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா பத்மநாபனுக்கு? அப்படி இருக்க சுச்சுவேஷனில் அடுத்த பூஜை பண்ணுறதுக்கு இன்னும் பதினஞ்சு நிமிஷம் அவகாசம் இருக்குது. நான் இன்னும் பூஜை பண்ணுறவங்களை காக்க வச்சுக்கிட்டு நான் இதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லலை, அவங்க வரத்துக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகுனாங்க, அதுக்குள்ளே வந்து இவர் வந்து கண்டுபிடிச்சிருவார்ல, எனக்கு ரெண்டு நிமிஷம் டைம் இருந்தால் போதும். அம்மா இவன் என்ன பத்து நிமிஷங்கிறாரு, அவர் என்றானா ரெண்டு நிமிஷங்கிறாங்க. ஆனால் இதுலேருந்து என்னம்மா தெரியுது, என்னடா மனோ தெரியுது, நமக்கு ஆப்பு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல மனோ. தம்மனா ஏதாவது பண்ணு தம்மனா, இப்போதைக்கு வெளியில் போய் சொல்லுன்னா கூட வாய்ப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமனாலேருந்து எல்லாரும் சரி உள்ளவங்க டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் உள்ளே வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பத்மநாபன் வந்து பேசுகிறாங்க, எனக்கு இது மாதிரி பிரச்சனையாயிடுச்சு, இது எல்லாம் பொம்மி சம்மந்தப்பட்டவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது பொம்மி சம்மந்தப்பட்டவங்கனால தான் உனக்கு இது மாதிரி ஆயிடுச்சா, எதனால் அப்படின்னு சொல்லி நம்ம ராணி வந்து கேட்குறாங்க. உடனே அவர் வாய் வந்து அசைக்கிறாரு. அவங்க பேசினதை நான் கேட்டுட்டேன், நான் இருந்தால் அவங்கள காட்டி கொடுத்துருவேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க என்ன இது மாதிரி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி பத்மநாபன் வந்து சொல்கிறாங்க. அப்படிங்களா, சரி மாமா எனக்கு அவங்கள தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்ம ராணி வந்து கேட்குறாங்க. ஓ உனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே இதையும் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து சொன்னோன்னே, ராணி எப்படி உனக்கு அவங்கள நல்லாவே தெரியும், என்னையா நினச்சிட்டு இருக்க, ஒன்னையும் என்னையும் ஏகப்பட்ட வாட்டி வந்து அவங்க அனுப்பிச்சி வைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் அவங்க நமக்கு தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம்ல, அவங்க பேர் என்ன மாமா சொல்லுங்கள், பேரை சொன்னீங்கன்னா முடிஞ்சிடும்ல. அம்மா என்னம்மா எல்லாத்தையும் கிறிஸ்டல் கிளியராக வந்து இவர் வேற சட்டு சட்டுன்னு சொல் போகிற போக பார்த்தா இன்னும் ஒரு பத்து செகண்ட்லேயே வந்து உன் பேரை சொல்லிடுவாங்க போல இருக்கே, மனோ சும்மானு இருடா அப்படின்னு சொல்லும்போது வெளியில் வந்து அவங்க நாலஞ்சு பேர் வந்து மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன இப்போ நான் செய்யணும்னு ஒரு கருப்பு உருவத்தில் வந்து போல இருக்குது, அது வந்து கேட்குது போல இருக்குது. அந்த இடத்துல பத்மநாபன் வந்து வாயே திறக்கக்கூடாது, அதுக்கேற்ற மாதிரியே வந்து பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து உள்ளே போய்கிட்டே இருக்காங்க. அந்த கருப்பு உருவம் ஒரு பக்கம் வந்து சொல்லுங்கள் பேரை சொல்லுங்கன்னொன்னே திடீர்னு வந்து சாவித்திரி வந்து மனோக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து கருப்பு உருவம் வந்து மேலே வந்து நிற்கிது நம்ம பத்மநாபன் மேலே. அவங்களுக்குள்ளே வந்து போயிடுச்சு போல இருக்குது. உடனே வந்து அப்படியே வந்து வாய் திறக்க முடியாமல் பண்ணிட்டாங்க. அப்புறம் வந்து அசந்து தூங்கிட்டாங்க. அச்சச்சோ இவர் என்ன ஆச்சு என்ன ஆச்சு போயிட்டாரா அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு போக வச்சிட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா அப்படியெல்லாம் இல்லைம்மா, நல்லா அசந்து தூங்குறாரு, இவ்வளோ நேரம் வந்து பேசிக்கிட்டே இருந்தார்ல, டயர்டாயிட்டாரு, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெளியில் வந்து மணி கணினிக்கா வந்து வரப்போகிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம தெருமுனையில் வந்து வந்துட்டாங்களாம். சரி அந்த வேலையை பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி இல்லைன்னாலும் என்றைக்கா இருந்தாலும் அவங்க மாட்ட தான் போகிறாங்க. இவ்வளோ விஷயத்தை வந்து பேசியிருக்காருல மாமா அப்படின்னு சொன்னோன்னே பேர் அதிர்ச்சியாக வந்து இருக்காங்க நம்ம தமனா கேங் அந்த இடத்துல. என்னம்மா இது, ராணி நம்மளை சும்மா விடமாட்டா போல இருக்கே, இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கேன் அவர் திருப்பியும் வந்து ஏதாவது வாயை திறந்து ஏதாவது பேச ஆரம்பிக்கிறதுக்குள்ளே சாவித்திரி மனோ தமனா ரகுவரன் தான் காரணம் நேத்ரா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோமா, அவ்வளோதாம்மா நம்மளால் என்னம்மா பண்ண முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிடா இதுக்கெல்லாம் முடிவு கட்டுவோம். ஏன்பா தண்டத்துக்குன்னு வந்து மந்திரவாதிங்களுக்கு பணம் கொடுத்தேங்கிறல்ல தமனா, இந்த விஷயத்தை வந்து செய்ய வேண்டியதானே, சரி நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம தமனா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் என்ன பண்ணி எது பண்ணியும் தெரியாது, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணோம். சொல்லு தமனா, எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே சொன்னால் தான் என்னால் செய்ய முடியும். எங்கள் பத்மநாபன் வந்து இது மாதிரி வாயை திறந்தாங்கன்னு வச்சுக்கிங்க, இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் தான் காப்பாற்றுனீங்க, அதுக்கு ரொம்ப thanks. ஆனால் வாயை திறந்துட்டாங்கன்னா எங்கள் கதை அதோ கதியாயிடும், அதுக்கப்புறம் எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு எங்களை காப்பாற்றுங்க, அவ்வளோதானே, அவங்கள அமுச்சு வச்சிடுறேன், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மாசா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. திருப்பியும் வந்து மந்திரம் சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னோன்னே திருப்பியும் ஒரு கற்பூரம் வந்து வருது. இன்னொரு பக்கம் வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து பத்மநாபனை வந்து யாரும் காப்பாற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயா வந்து வீட்டை சுற்றி வந்து ஒரு வலையை வந்து போட்டு விட்றாங்க. வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். திருப்பியும் அந்த கருப்பூர் புகை வந்து கேட்குது. திருப்பி நான் என்ன செய்யணும், பத்மநாபனை வந்து அமுச்சு வைக்கணும், அதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணணுன்னே சட்டுன்னு அந்த புகை வந்து உள்ளே வந்து போய்கிட்டே இருக்குது. பத்மநாபன் வந்து எழுப்புது. அடுத்த செகண்ட் வந்து மாடிப்படியில் வந்து ஏறாமல் மொட்டை மாடியில் அதுவும் கைப்பிடி சுவரில் வந்து பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருக்காரு அந்த இடத்துல நம்ம பத்மநாபன். அவர் வந்து இது மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஏதோ ஒரு சக்தி அவரே தெரியாமல் வந்து லைட்டாக வந்து தடுத்துக்கிட்டு இருக்கு. மணிகணினிக்கா வந்து மாசம் வந்துட்டாங்க. நம்ம பொம்மி வந்து மணிகணினிக்கா ரூபத்தில் வந்து வந்துட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து ஆர்த்தி எடுத்து welcome பண்ணிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வீட்டை சுற்றி வந்து அந்த கட்டு வந்து போட்டிருக்கிறார், இதுவும் தெரியுது நம்ம மணிகணினிக்காக்கு. அதே மாதிரி பத்மநாபன் வந்து மேலே இருக்கிறதும் தெரியுது. அவர் ஆல்மோஸ்ட் இது மாதிரி பண்ணலான்னு இருக்கிறப்ப மணிகணினிக்கா வந்து அவங்க கண்ணிலேருந்து இன்னொரு ரெண்டு சக்தி வந்து அனுப்புகிறாங்க லைட்டு மாதிரி. அதை வந்து நம்ம பத்மநாபன் மேலே பட்டோன்னே அவர் கீழே வந்து குடுகுடுன்னு இறங்கி எல்லா உண்மையும் சொல்லுவார்னு நான் எதிர்பார்த்தேன். திருப்பி வந்து பெட்டில் வந்து அசந்து படுத்து தூங்கிட்டாப்புல அந்த இடத்துல நம்ம பத்மநாபன். அதுக்கப்புறமேட்டு அந்த கட்டை தாண்டி எப்படி வரப்போகிறாங்கன்னு சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.